F T P நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் ஐயா Ravindran Duraisamy இணைஞ்சிருக்கு. வணக்கம் சார்.
வணக்கம் சே.
சார், தேர்தல் முடிஞ்சு ஒரு மாதம் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு மூணு வாரத்தில் ரிசல்ட் வரப்போகுது. ஸோ அதிமுகவில் எப்படி இன்டர்னல் இஷ்யூ பாலிடிக்ஸ் போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா இன்னைக்கு இப்போ இன்னைக்கு எடப்பாடி பிறந்த நாள், அது கூட பெரிய அளவுக்கு அங்கங்கே போஸ்டர் ஒட்டிருக்காங்க. பட் பெரிய அளவுக்கு ஒரு செலிப்ரேஷன் மாதிரி தெரியல.
எடப்பாடி பழனிசாமி கருணாநிதி ஜெயலலிதா மாதிரி தலைவராக வர விரும்பக்கூடியவர் நான் கருத்தை சொன்னேன்.
ம்
ஆனா அதை அவர் முடியாத பட்சத்தில் அவர் மாட்டிக்கிட்டார்.
ம்
ஜெயலலிதா அம்மையார் தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு தோத்த போது தொண்ணூத்தி எட்டுல எங்கள் பிரதமர் வாஜ்பாய் உங்கள் பிரதமர் யாருங்கிறத முன்னெடுத்தாங்க. நான் தான் அதை முத முத தந்தியில ஸ்டேட்மெண்ட்டாக விட்டுருந்தேன்.
ம்
பதவி புனதா எனதா, இதுதான் திமுக தமாக, எங்கள் பிரதமர் வாஜ்பாய் உங்கள் பிரதமர் யாருன்னு தந்தியில் ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக விட்டுருந்தேன். நெற்றிக்கண் இதழில் ஏஎஸ் மணி அதில் பேட்டியில வந்து கதிரவனை கண்ட பனித்துளி போல் ராமதாஸ் நான் அந்த கூட்டணியை சேர்த்து வச்ச நீங்க இதுக்கு என்ன பதில் சொல்றீங்கன்னு கேட்டபோது கதிரவனை கண்ட பனித்துளி போல் ஜெயலலிதாவுடன் ராமதாஸ் சேரலாமாங்கிறது எங்கள் பிரதமர் வாஜ்பாய் உங்கள் பிரதமர் யார் என்ற கேள்வி வரும்போது மறைஞ்சு போகும்னு சொன்னேன். திருஞானம் ஏஎஸ் மணி அந்த பேட்டி அன்னைக்கு அவங்க பரபரப்பாக இருந்தாங்க. ப்ளஸ் தினத்தந்திலிருந்து அறிக்கை விட்டுருந்தேன். அறிக்கை பிறகு ஜெயலலிதா அம்மையார் எங்கள் பிரதமர் வாஜ்பாய் உங்கள் பிரதமர் யாருன்னு வாஜ்பாயை முன்னிறுத்தி தொண்ணூத்தெட்டுல தோல்வியடைந்த ஜெயலலிதா அதிமுகவை வெற்றி பாதையை கொண்டு வந்தாங்க. அதுல சோசியல் போல்ஸான பாமகவுக்கு அஞ்சு சீட்டு, மதிமுகவுக்கு அஞ்சு சீட்டு, பாஜகவுக்கு அஞ்சு சீட்டு, இப்போ சுப்பிரமணியசாமிக்கு ஒரு சீட்டு, வாழப்பாடி ராமமூர்த்தி ஒரு சீட்டு, பதினேழு சீட்டை வாக்கு பலம் கொண்ட பர்சனாலிட்டிகளான மூன்று கட்சிகளுக்கும் ரெண்டு தலைவர்களுக்கும் கொடுத்து பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டை வச்சு ஜெயலலிதா தேர்தலை சந்திச்சாங்க, வெற்றியும் பெற்றாங்க. கோவை குண்டுவெடிப்பு ஒரு ப்ளஸ்ஸாக வந்தது. ஆனால் தோத்து போன அணியில தொடர் தோல்வியில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி தெள்ள தெளிவாக ஜெயலலிதா தோத்தம் பிறகு என்ன செய்தாங்கிறவங்க கூட உணர உணராம ரெட்டை தலைமையில ஒரு தலைமையான ஓ பன்னீர்செல்வத்தை நீக்கிக்கிட்டு தென் பாஜக அலையன்ஸை வேண்டான்னு ஒதுக்கிக்கிட்டு சீட் தகரால தான் போச்சு ஒதுக்கிக்கிட்டு தென் பாமக அலையன்ஸை கைப்பற்ற முடியாம அரை பர்சன்ட் ஓட்டு உள்ள தேமுதிக கூட தேமுதிக நல்லா கான்ட்ரிபியூட் பண்ணதாட்டு சொல்றாங்க.
ம்
விஜயகாந்த் மேல பற்றுதல் உள்ள வாக்குகள் தெலுங்கு தாய்மொழி மக்களுக்கு கேட்லிசாட்டு பிரேமலதா அம்மையார் ஒரு லீடராக நின்றுட்டாங்க. அது ஐபி ரிப்போர்ட்டு போறதுனால தான் பாஜகவும் அவங்களுக்கு நல்ல மதிப்பு மரியாதை மீண்டும் கொடுக்குறாங்கலாம் சொல்றாங்க. எனிவே பட் அவரால் ஒரு பர்சன்ட் ஒரு சதவீதம் உள்ள ஒரு கட்சியால் கூட கட்சியோட கூட கூட்டணி அமைக்க முடியல. மீண்டும் அவரால் கூட்டணி அமைக்க முடியாது. திமுக கூட்டணி இன்டாக்டா இருக்கும். ஸ்டாலின் தர்றது M P post, M L A post, mayor post. ஒரு மூணு எலெக்ஷன்ல ஒரு அணி தமிழ்நாட்டில் ஒன்னா நின்னதே இல்லை. ஸ்டாலின் அந்த வரலாற்றை படைச்சிருக்கிறாரு. உள்ளாட்சி தேர்தலெல்லாம் ஸ்டாலின் வந்து மிகப்பெரிய வெற்றியை கலைஞர் ஜெயலலிதா புரட்சி தலைவர் பெறாத வெற்றியை பெற்றிருக்காங்க. ஸ்டாலின் ஆதரவாளர்னு சொல்றவங்கலாம் எவனுமே ஸ்டாலினுக்கு விசுவாசமா இருக்கோனா, அல்ல ஸ்டாலினுக்கு இதை புரிஞ்சவனோ தானா, அல்ல ஸ்டாலின் செய்தி தொடர்பாளர்கள்லாம் ஓவர் டைம் வேற யாருக்கும் பார்க்காங்களான்னு தெரியல. நான் சொல்றது ஃபேக்ட். இதை இதுதான் உண்மை நிலைமை. இந்த வெற்றியை வந்து தொடர் வெற்றியை வந்து கலைஞரோ புரட்சி தலைவியோ புரட்சி தலைவரோ தமிழ் மண்ணில் பெறலை. மக்களவைத் தேர்தலில் ஸ்டாலின் அந்த வெற்றியை பெற போறாரு. அடுத்தால கிராமப்புற உள்ளாட்சி தேர்தல் எண்பது சதவீத வெற்றியை எண்பதுக்கு மேலே எப்படி நகர்ப்புற உள்ளாட்சியிலையும் கிராமப்புற உள்ளாட்சியிலையும் ஏற்கனவே நான் சொன்னேன் அதிகார பலம் தாங்க, அது ஸ்டாலின் பெற போறாரு.
ம். ம். ம்.
இந்த மாதிரிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையில ஒரு பலமான அணி கட்டமைக்க முடியாம தோத்து போன அணியை சதற விட்டுக்கிட்டு இரட்டை தலைமையா முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த ஜெயலலிதா விசுவாசினி தமிழகம் முழுவதுமே ஒரு மக்கள் அபிமானம் கொண்ட ஓபிஎஸ் கட்சியை விட்டு நீக்கிக்கிட்டு அபகரிக்க முயற்சியாட்டு வெள்ளாள கவுண்டர் கட்சியாட்டும் வன்னிய கவுண்டர்கிட்ட ஈல்டாகக்கூடிய கட்சியாட்டும் கட்சியோட தன்மையை எடப்பாடி மாத்திட்டார்.
ம். ம்.
இது வந்து அந்த கட்சிக்கு நம்ம எழுச்சிங்கிறது ரொம்ப சிரமம். சீமான் ஒன்று நாலு ஏழு என்ன ஜம்ப் பண்ணிட்டு போகக்கூடிய ஒரு ஏழு புள்ளி நாலு சதவீத வாக்கெடுத்த ஆம் ஆத்மி கட்சி பஞ்சாப்ல தொடர்ந்து தனிச்சையே போட்டியிட்டு நாற்பத்தி ரெண்டு சதவீத வாக்கெடுத்து ஆட்சியை பிடிச்சது. உள்ளாட்சி தேர்தலில் சீமான் ஒரு சதவீத வாக்கெடுக்கும் போது பழனிக்குமாரை வச்சு ஸ்டாலின் அந்த இதை வெளியிட்டார், ஈரோடு கிழக்குலெல்லாம் மோசம்னு. நான் சொன்னேன் மூணு சதவீத வாக்கு உள்ளாட்சியில் எடுத்திருக்கக்கூடிய ஆம் ஆத்மி டெல்லி பஞ்சாப்ல எவ்வளோ ஓட்டு எடுக்குதுன்னு பாருங்கன்னு சொன்னேன். ஆட்சியை பிடிக்கிற அளவுக்கு வரும்னு சொன்னேன். அதுதான் நடந்தது. நான் நடந்த விஷயத்தை வச்சு தான் என்னோட கிளைமையும் வைப்பேன்.
ம்.
இப்போ சீமான் ஆம் ஆத்மி பஞ்சாப் மாதிரி பிரபலகுமார் மகந்தா அசாமில் ஆட்சியை பிடிச்ச மாதிரி நூற்றம்பது இடங்களை இருபத்தஞ்சு டு முப்பது வயசு உள்ள இளைஞர்களுக்கும் இளம் பெண்களுக்கும் சீட்டு கொடுப்பேன், மீதி எண்பத்தி நாலு இடங்கள் தான் கட்சிக்காரங்களுக்கு கொடுக்கணும்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாரு.
ம்.
கன்ஷிராம் மாதிரி இது வெள்ளாள கவுண்டர் ஆதிக்கத்திலையும் வன்னியர் ஆதிக்கத்திலையும் இந்த கட்சி புரிஞ்சுக்கிடுங்கப்பா. பின்னோட்டம் இவங்களுக்காக வந்து வரிஞ்சு கட்டக்கூடிய ஐயா சகோதரர்களை புரிஞ்சுக்கிடுங்க. ஸோ இன்னைக்கு ரெண்டு ஜாதிக்கான கட்சியாட்டு ஆகிப்போச்சு. சீமான் பொது தொகுதியில் ஆதி தமிழர்கள் பொது தொகுதியில் அருந்ததியர் அடுத்தால நிறுத்த போறதா சொல்றாங்க. வண்ணார், நாவிதர், குயவர், விஸ்வகர்மா, யாதவர், முத்தரையர், செங்குந்தர் இவங்களுக்கான ஒரு கட்சி, இவங்களுக்கான ஒரு உரிய இடத்தை பெறதுக்கான ஒரு ஒரு இதை கன்ஷிராம் பாணியில நடத்திட்டு இருக்கிறாரு. இதை ஏன் சீமான இவ்வளவுக்குள்ள ஹைலைட் பண்ணி சொன்னோம்னா உண்மையை சொல்றேன், டேட்டாவோட சொல்றேன். பட் விஜயகாந்த் பத்து சதவீத வாக்கெடுத்தவர் முப்பத்தேழு சதவீத வாக்கெடுத்த ஜெயலலிதா அம்மையார் கூட கூட்டணி போனாங்க. அதே மாதிரி டாக்டர் ராமதாஸ் ஒரு நாலஞ்சு சதவீத வாக்கு வச்சுக்கிட்டு, ஐயா மூப்பனார் ஒரு ஏழு சதவீத வாக்கு வச்சுக்கிட்டு நாற்பத்தி ரெண்டு சதவீத வாக்கெடுத்து ஜெயலலிதா அம்மையார் கூட ரெண்டாயிரத்தி ஒண்ணுல கூட்டணி போனாங்க.
ம்.
விஜயகாந்த் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கூட்டணி போனாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எடப்பாடி கூட கூட்டணிக்கு யாரும் இல்லை. கூட்டணி இல்லாம ஜோதிபாஸ் மாதிரி அப்படியே கூட்டணி இண்டாக்டா வச்சிருக்கக்கூடிய மு க ஸ்டாலினை எடப்பாடியால் தோற்கடிச்சிட முடியாது. எடப்பாடியை முன்னிறுத்தியும் அது சாத்தியம் இல்லை. இதுதான் உண்மை நிலைமை. கடந்த காலத்தின் கைதிகளாட்டு விருப்பத்தை பேசுறவங்க எதாவது பேசிட்டு இருப்பாங்க, அதுக்கு வந்து அர்த்தம் இல்லை. நான் நம்ம சொன்னதுதான் இருபத்தி நாலுலேயே நடந்திருக்குது. மீண்டும் சொல்றோம், ஒன் டு ஒன்ல தான் மு க ஸ்டாலின் அவர்களை தோற்கடிக்க முடியும். அதற்கு எடப்பாடி பழனிசாமியும் தேவை. எடப்பாடி பழனிசாமியை முன்னிறுத்தி மு க ஸ்டாலினை தோற்கடிக்க முடியாது. ஸோ அந்த வகையில் எடப்பாடி பழனிசாமி லீடர்ஷிப்பு இனிமேல் வெற்றியை கொடுக்குமாங்கிறத அதிமுக காரங்களே பேசுவாங்க. அவங்களுக்குள்ளே பிரச்சனைகள் வரும். உள்ளுக்குள்ள realignment, restructuring, polit bureau system, collective லீடர்ஷிப்புன்னு பல இதுகளும் போகும். கே சி பழனிசாமி, சைதை துரைசாமி போன்ற எம்ஜிஆர் தொண்டர்கள்லாம் எம்ஜிஆர் கட்சி அழிஞ்சிடக்கூடாதுன்னு அவங்க ஒரு தரப்புக்குள்ள ஒரு மூவை பண்ணுவாங்க. இதெல்லாம் என்ன முடிவெடுக்குங்கிறது ரிசல்ட்டுக்கு பிறகுதான் தெரியும். நம்மளை பொறுத்தளவில் எடப்பாடியால் வெற்றியை கொடுக்க முடியாதுங்கிறத நான் ஆணித்தரமாக சொல்லுவேன். சகோதரர் சவுக்கு சங்கர் இருபது சீட்டு அதிமுக ஜெயிக்கும்னு சொன்னார். நான் சொல்லியிருக்கேன் முப்பத்தஞ்சு சீட்டுக்கு மேலே திமுக அணி தான் ஜெயிக்குங்கிறத நான் ஆணித்தரமாட்டே சொல்கிறேன். அப்படி இருக்கும்போது தொடர் தோல்வி பழனிசாமி மீண்டும் ஒரு தோல்வியில் வர்றாரு. விஜயகாந்த் மாதிரி சீமான் வந்து கூட்டணி போக போக மாட்டார். விஜயகாந்த் தனிப்பட்ட செல்வாக்குள்ளவர். மொதல் ரவுண்டே எண்பது சீட்டு கொடுத்தா ஜெயலலிதாவோட கூட்டணி போறேன்னு சொன்னவர் முப்பத்தஞ்சு சீட்டு முப்பத்தி அஞ்சு சீட் முப்பத்தஞ்சு சீட்டு கிட்ட வைகோ கொடுத்ததுனால அவருக்கு சப்பார்டினேட்டாக இருக்க மாட்டேன்னு தான் விஜயகாந்த் கூட்டணி போகலை. சீமான் தனிச்சு போட்டிங்கிறதுலே சாதனை படைக்கக்கூடியவர். அதுல அதிமுக எடப்பாடி பழனிசாமி தலைமையை வந்து ஈர்ப்பு சக்தி இல்லாத தலைமைங்கிறதுனால பலவீனப்படுத்திடுறாரு. ஏன் நடிகர் விஜய் கூட ஈர்ப்பு சக்தியற்ற சொந்தமாக ஆள் பலம் இல்லாத எடப்பாடி கையில் இருக்கிற ரெட்டை வேலையை போடாம உலகம் ஃபுல்லா பிரபாகரனுக்கு அடுத்த ஒரு இமேஜில் இருக்கக்கூடிய சீமான் என்ன போட்டால் மற்ற தம் ஈழத்தமிழர் வாழக்கூடிய நாடுகளில் கோட்டு படம் ஓடும்னும் மற்ற இந்தியா ஃபுல்லாக தமிழர்கள் மத்தியில் கோட்டு படத்துக்கு ஒரு வசூல் கிடைக்கும்னு, ஏன் தமிழ்நாட்டிலே சீமானுக்குன்னு தனிப்பட்ட லெவலில் முப்பது லட்சம் ஓட்டு விழுந்திருக்குன்னு கோட்டு படத்துக்கு ஒரு வசூல் கிடைக்கும்னு எடப்பாடியை மதிக்காமல் சீமானை மதித்து மைக்கு படத்தை போட்டு விளம்பரம் கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே சீமான் வந்து விஜய் ரெண்டு நெருங்கிடக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க இந்த விளம்பரத்திலே அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. காரணம், அந்த விளம்பரம்ங்கிறது எடப்பாடிக்குன்னு தனிப்பட்ட முறையில் ஆள் இல்லைங்கிறனால தான் விஜயே சீமான் பட்டர் தனக்குன்னு இந்த விளம்பரம் கொடுத்துருக்காரு. பட் எடப்பாடி அதிமுக பொதுச் செயலாளர், அதிமுக ரெட்டேலை சின்னமாக கொண்ட கட்சி, ரெட்டேலைக்கு கிராம பகுதி மக்கள் மத்தியில் வரவேற்பு இருக்குது. தொண்ணூற்றி அஞ்சு சதவீத கட்சி பலம் இன்டாக்டாக இருக்குது. பன்னீர்செல்வம் கூட ஒரு சீட்டு தான் நின்னாருங்கிறதும் மறுக்கவோ மறைக்கவோ முடியாத உண்மை. நான் அஞ்சாறு சீட்டு நிற்பாருன்னு நான் எதிர்பார்த்தேன். என்றாலும் பன்னீர்செல்வத்துக்கு வந்து ஒரு அனுதாபமும் முக்குலத்தோர் மத்தியில் ஒரு சிம்பதியும் தெளிவாகவே இருக்குது. இது எல்லாமே பார்க்கும்போது நம்ம சொல்லக்கூடிய ஒன் டு ஒன்ல தான் ஸ்டாலினை தோற்கடிக்க முடியும். ஸ்டாலினுக்கு நிலைமை ஐம்பத்தேழு அறுபத்தி ரெண்டு காமராஜ் மாதிரி பெரிய உயரத்தில் இருக்குது. இது கூட தெரியாதவங்க தான் இன்னைக்கு பெரிய அரசியல் விமர்சகர்கள் அது இதுன்னு சும்மா வெட்டியா பலரும் பேசிட்டு இருக்காங்க. அதில் புரிஞ்சுக்கிடணும், அவங்க அந்த உண்மைகளை ஒத்துக்கிடணும். நம்ம தரவுகளோட தான் அதை பேசுகிறோம். அந்த வகையில் இன்னைக்கு ஸ்டாலினோட உயரம் ரொம்ப பெருசு. ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸ் தான் தமிழ்நாடு அரசியல். அந்த புள்ளியில் உயர்ந்து நிற்கக்கூடிய ஸ்டாலினை ஒன் டு ஒன்ல தான் தோற்கடிக்க முடியும். ஒன் டு ஒன்ல காஸ்ட் நியூட்ரல் இசைவேளாளர் ஸ்டாலினை ரெண்டு ஜாதி சமூக நீதி சூறையாடக்கூடிய எடப்பாடியை வச்சு தோற்கடிக்க முடியாது. அபகரிக்க பார்க்கிறார் எடப்பாடிங்கிறதான் மக்கள் கருத்து. பட் எடப்பாடிக்கும் செல்வாக்கு இருக்குது. அவர் செல்வாக்கையும் சேர்த்துக்கிட்டு தான் ஸ்டாலினை தோற்கடிக்க முடியும். ஸோ ஒன் டு ஒன் தான் இங்கே ஸ்டாலினை தோற்கடிக்கிறதுக்குள்ள ஒரே வியூகம். இந்த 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 சூழ்நிலையில அதிமுக ரெண்டாம் கட்ட தலைவர்கள் என்ன செய்ய போறாங்க, எப்படி ரீஅலைன்மெண்ட் ஆறாங்க, அதுல யாரு என்ன, எப்படி வெற்றிக்கு என்ன வழி, கூட்டணி கொண்டு வர்றதுக்கு என்ன வழி, எல்லாத்தையுமே அவங்க சிந்திப்பாங்கன்னு நினைப்பேன் நான் நினைக்கிறேன். மீண்டும் ஆணித்தரமா சொல்றேன், எடப்பாடிக்குன்னு ஒரு குறிப்பிடத்தக்க செல்வாக்கு இருக்குது. பட் எடப்பாடி தலைமையில அதிமுக அதிமுகவால வெற்றி வெற்றி கோட்டை தொட முடியாது. ரொம்ப மோசமா வந்து அதிமுக எடப்பாடி தலைமை தலைமை தொடர்ந்தால் கிராமப்புற உள்ளாட்சியில தோக்கு தோத்து போறதுக்கான சாத்தியக்கூறுகள் மிக பிரகாசமா இருக்குது. பொறுத்திருந்து பாருங்க.
இல்லை, இதில் வந்து அந்த கட்சிக்குள்ளேயே திரு வே வேலுமணி, செங்கோடியன் போன்றவங்க ரிபல் பண்ணுறாங்க அப்படின்ற மறுபடியும் இன்னொரு ஒற்றை தலைமை பொதுச் செயலாளர் மாற்றம் அந்த கட்சி போக வாய்ப்பு இருக்கா?
ஒருவேளையில அவங்க இரட்டை தலைமை பெற்று ஒரே இலையில இபிஎஸ் ஒரே இலையில ஓபிஎஸ் இருந்தாதான் ரெண்டு ஜாதி முக்குலத்தோர் வெள்ளாள கவுண்டர்னு ரெண்டு காஸ்ட்னு வரும்போது ஓரளவு பேலன்சிங்கா இருக்கும். அது வந்து
அது எப்படி வெள்ள வெள்ள அம்சம் ஓபிஎஸ் மறுபடியும் உள்ள உள்ள சேர்ப்பாங்க?
அது எனக்கு தெரியலங்க. நான் அவங்க என்ன பண்றாங்கன்னு சொல்றதுக்கு நான் ஒரு இதை சொன்னேன், அவ்வளவுதான்.
ம்
அப்படி சேர்ந்தாங்கன்னா அந்த ஒரு ஜாதி கட்சி ஒரு ஜாதி தலைமை நாலு ஏழு எட்டு பேர் சமூக நீதி சூறையாடுறாங்க, இங்க நாலஞ்சு பேர் சமூக நீதி சூறையாடுறாங்க. அதுல பறையருக்கும் செங்குந்தர்களுக்கும் அங்க என்ன இருக்குது, அருந்ததியர்களுக்கும் ஒக்காலிய கவுண்டர்களுக்கும் அங்க என்ன இருக்குங்கிற மாதிரிப்பட்ட அந்த கேள்விகள் வந்து கொஞ்சம் சப்சைட் ஆகி ரெண்டு தலைவர்கள் இருக்காங்க, ஒரு பொதுத்தலை கட்சி மாதிரி இருக்குங்கிறார் ஒரு பார்வை இரட்டை தலைமை மீண்டும் கொண்டு வந்தா வரலாம். அது எடப்பாடி பழனிசாமி விடுவாரான்னா விடமாட்டார். அவர் இதை பிடிக்க தான் இவ்வளவு அரசியலும் பண்ணவர் வந்து இனிமேல் அவர் விடுவாரான்னா அது கேள்விக்குறிதான். பட் இவங்களும் வந்து அந்த இடத்துக்குள்ள முட்டி மோதிட்டு தான் இருப்பாங்க. ஜெயலலிதா நாம் இல்லைன்னா எதுவும் இல்லைங்கிறதுல உதிர்ந்த மயிர்கள்னு அடிச்சாங்க.
ம்
என் லீடர்ஷிப் தான், என் லீடர்ஷிப்ல என் முன்னாடி முத்தரையர்கள் இருக்காங்க, பறையர்கள் இருக்காங்க, அருந்ததியர்கள் இருக்காங்க. இது பாதிக்கு மேற்பட்ட ஓட்டு என்ன வச்சுதான் இருக்குது. மீதி ஓட்டு தான் கே கே சாரு, திருநாவுக்கரசு, உக்கம் சந்து, கருசாமி பாண்டியன், பொள்ளாச்சி ஜெயராமன், கோவை தம்பி, இந்த மாதிரிப்பட்ட ஆட்களை வச்சு தான் மீதி எல்லாம் தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கவங்களை வச்சு என் ஓட்டு தான் மெஜாரிட்டியா. ஸோ நான் நாலு பேரை உதிர்ந்த மயிர்கள்னு சொல்றதுனால ஒன்று ஆயிடாதுன்னு ஆணித்தரமாக அடித்து தன் லீடர்ஷிப்பை காட்டினாப்புல. அந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமியால் செயல்பட முடியும்னு நான் நினைக்கல. அப்கோர்ஸ் வெள்ளாள கவுண்டர்கள் மத்தியில் அவர் ஒரு சீஃப் மினிஸ்டராக இருந்தவருங்கிற மாதிரி பின்னோட்டம் விடக்கூடிய ஃபேக் ஐடியிலேருந்து முதுகெலும்பு இல்லாத பின்னோட்டம் விடக்கூடியவங்களாம் யாருன்னு நான் பார்த்துட்டேன். ஸோ அந்த கம்யூனிட்டிக்குள்ளே அவருக்கு வந்து ஒரு பேக்கிங் இருக்கலாம். பட் அது வந்து ஜெயலலிதாவுக்கு பலதரப்பட்ட சமூகங்கள் உள்ள பேக்கிங்க்கு இணையாகாது. ஸோ அந்த வகையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எடப்பாடியால் ஜெயலலிதா மாதிரி உதிர்ந்த மயிர்கள்னா யாரையும் தூக்கி போட முடியாது. ஏன்னா தொடர் தோல்வியில் இருக்கிறாங்க. ஸோ அவர் எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும். மீண்டும் நான் சொல்கிறேன், ஜெயக்குமார் ஒரு பிளேயர், செங்கோட்டையன் ஒரு பிளேயர், தங்கமணி ஒரு பிளேயர், வேலுமணி ஒரு பிளேயர். இப்படி முக்குலத்தோர்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கம்மியான பிளேயர்ஸ் தான். ஏன்னா முக்குலத்தோரில் பெரிய அளவில் சசிகலா, ஓபிஎஸ், தினகரன் தான் இருக்காங்கன்னு சொல்லும்போது அங்கே அதிமுக உள்ள மற்ற முக்குலத்தோரோடு வந்து கொஞ்சம் அவங்க தொகுதியில் ஒரு செல்வாக்கான ஒரு பிளேயர்ஸுங்கிற மாதிரி தான் இருப்பாங்க. அவங்க என்ன வருதுங்கிறத பார்ப்பாங்க. ஸோ இது எப்படி என்னென்ன சூழல் வருது, எப்படி வருதுன்னு பொறுத்துன்னு தான் பார்க்கணும். நான் எடப்பாடி அண்டர் எஸ்டிமேட் பண்ணக்கூடியனும் இல்லை. ஸோ அவர் வந்து தன்னை அசட் பண்ணதுக்கு ஜெயலலிதா மாதிரி போக முடியாதுங்கிறதையும் உணர்ந்து தான் இருப்பார். ரெட்டையில இருக்கு, நான் யாரை வேணாலும் எப்படி தூக்கி போடணும்னா அவருக்கு நடக்காது. ஏன்னா தோல்வி வளையத்தில் இருக்கக்கூடியவர்.
ம்
ஸோ அவர் அதை அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும். எப்படி இவங்க ரீஅலைன்மெண்ட் ஆகிறாங்க, என்ன ஆகிறாங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். நான் முன்முடிவெடுத்து எதையும் நான் சொல்ல விரும்பலை. பட் எலெக்ஷன் ரிசல்ட்டு அவருக்கு தோல்வியை தான் கொடுக்குங்கிறத நான் உறுதியாக இருக்கிறேன்.
இப்போ வந்து இந்த தேர்தலில் திமுக அணியை விட்டுருங்க, இப்போ பாமக மாநில கட்சிக்கு எடப்பாடி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பின்னாடி போனாங்க. இந்த கட்சிகள் கிட்ட மறுபடியும் அப்ரோச் பண்ண வாய்ப்பு இருக்கா?
இந்த அன்புமணி தான் சீஃப் மினிஸ்டர் வரதான் பார்ப்பாங்களே தவிர எடப்பாடி காலியாட்டுங்கிறதான் பாமக தரப்பு உணர்வாங்க. அதுக்கு ஆயிரம் உதாரணம் என்னால் சொல்ல முடியும். அது ரொம்ப ஜாதியாக பேசுகிறேன்னு சொல்கிறாங்க. பட்டு உறுதியாக பாமக வந்து எடப்பாடியை ஏற்றுக்கிட்டு கூட்டணி போகிறதுக்கான வாய்ப்புகள் மிக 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 குறைவு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கூட Ramadoss will be true to his caste நான் தான் சொன்னேன். என்னோட நண்பர்கள் விவாதம் எடுக்கவங்க கூட அதிமுக பாமக கூட்டணி முடிவாயிட்டுன்னே பேசினாங்க.
ம்
நீங்கள் கூட அந்த எண்ணத்தில் இருந்த இருந்தீங்கன்னு எனக்கு ஒரு இல்லையா?
இல்லை இல்லை நான் நான்
Okay okay fine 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 if so it is fine. அந்த மாதிரி தான் இருந்தாங்க. பட் நாம ராமதாஸ் வந்து எடப்பாடிக்கு சப்பார்டினேட்டாக போக விரும்ப மாட்டார். அந்த இடத்துக்குள்ளே பார்த்தேன். அன்னைக்கு சிஎம்ஆர் இருந்தார், போனாங்க. பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தாரு, போனாங்க. இனிமேல் எடப்பாடி கூட போய் பாமகவுக்கு என்ன வரப்போகுது, போக மாட்டாங்கன்னு எனக்கு தெரியுது. அதே வேளையில திமுக கூட்டணி ஸ்டாலின் கொடுக்கறது M P post, M L A post. Stalin வந்து கலைஞர், ஜெயலலிதா, புரட்சி தலைவர் இவங்களெல்லாம் ரொம்ப உயர்ந்து போயிட்டாரு. அதை எங்க திமுகவில் செய்தி தொடர்பாளருக்கு அது சரியா தெரியாது. வந்து தெரியலைனாலும் கூட அது உண்மை உண்மைதான். ஸோ அந்த கூட்டணி இன்டாக்டாக இருக்கும். காம்பினேஷனில் வந்த அலையன்ஸு, கெமிஸ்ட்ரியில் வந்த அலையன்ஸு, ஆர்கேனாரில் தோற்று வந்த அலையன்ஸ்னு சொல்லும்போது அந்த அலையன்ஸ் ஸ்டேட்டஸ்கோ தான் இருபத்தி ஆறுலையும் அது ஓடுன்னு சொல்லும்போது எடப்பாடி தலைமையில் இருபத்தாறு வந்து கோட்டை விட தான் செய்யணும். தொடர் தோல்வி எடப்பாடி அவர் தலைமைன்னா அது பின்னடைவை தான் சந்திக்கும்.
சரி, ஓகே சார், பார்ப்போம் அதிமுக அடுத்த கட்ட அரசியல்ன்றது எப்படி போகுதுன்னு பார்ப்போம். இணைஞ்ச ரொம்ப நன்றி சார். Thank you.
நன்றி.